ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்க. இதை ஒரு டைம் வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 4 நாள் ஆனாலும் கெட்டு போகாது. உங்களுக்கு குழம்பு வைக்கிற வேலையை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக பண்ணியிருக்கேன். இதில் வந்து நிறைய ட்ரிக்ஸு யூஸ் பண்ணியிருக்கேன். குழம்பு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், கெட்டு போகாமல் இருக்கக்கும். இந்த குழம்பு வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சிட்டிங்கன்னா ஒரு 4 நாளைக்கு வந்து உங்களுக்கு கெட்டு போகாது. சேம் டைம் நீங்கள் வீட்டில் வச்சு சாப்பிட்றதுனா 2 நாள் வரைக்கும் வச்சு சாப்பிட்லாம். வெளியே வச்சு சாப்பிட்றனா இந்த குழம்பு வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் பழசாக தான் குழம்பு வந்து டேஸ்ட்டு வந்து பயங்கரமாக இருக்கும். இது எப்படி பண்ணலாங்கிறது பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ ஒரு 2 ஸ்பூன் எண்ணெயில் வந்து இந்த மாதிரி கத்திரிக்காயை நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி நீங்கள் கீறி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. எந்த கத்திரிக்காயாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த மாதிரி நல்லா மீடியம் ஃப்ளேமில் லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா வதங்கி வரணுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அதே கடாயில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிக்கங்க. இப்போ நம்ம மசாலா வந்து நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம். அதனால குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. ஒரு 2 ஸ்பூன் வந்து தனியாக சேர்த்துக்கோங்க. ஒரு 6 வரமிளகா, ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. ஒரு 20 பல் வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா வதக்கி விடணும். இப்போ எண்ணெயில் இது நல்லா வதங்கி வரட்டுங்க. இப்போ இது கொஞ்சம் வதங்கி வந்தோடனே இப்போ போல் அரை ஸ்பூன் வந்து சீரகம் சேர்த்துக்கோங்க. முழு ஸ்பூன் வந்து சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ஒரு ஸ்பூன் வந்து நீங்கள் மிளகு சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இது வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்க போகிறோம். தக்காளி நல்லா வதங்கி வரணும். இப்போ தக்காளி இந்த மசாலா எல்லாமே வதங்கி வந்துடணும். இந்த டைமில் நமக்கு வந்து குழம்பு மிளகாய்த்தூள் 2 ஸ்பூனு, மல்லித்தூள் 1 ஸ்பூன், மிளகாத்தூள் 1 ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் இது வதங்கி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பெரட்டு பெரட்டி எடுத்துக்கலாங்க. இது கூட ஒரு கொஞ்சம் போல் தேங்காய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் குழம்பு கொஞ்சம் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா தேங்காய் கம்மி பண்ணிக்கோங்க. உங்களுக்கு 2 நாள் வரைக்கும் இந்த குழம்பு வந்து தேங்காய் போடுறதுனால ரொம்ப கெட்டு போகாது. கொஞ்சம் நீங்கள் வச்சு சாப்பிட்றதுனா கம்மி பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு ஸ்பூன் வந்து எள்ளு சேர்த்துக்கோங்க. இது வந்து கொஞ்சம் டேஸ்ட் நல்லா இருக்குங்க. இது கூட எக்ஸ்ட்ரா நான் வந்து ஒரு பொருள் சேர்த்துருக்கேன்னு சொன்னேன். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா வேர்க்கடலைங்க. இது மேக்ஸிமம் நீங்கள் யாரும் சேர்க்க மாட்டாங்க, நான் சேர்த்துருக்கேன். இது குழம்பு வந்து டேஸ்ட்டை வந்து ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுக்கும். இந்த வேர்க்கடலை சேர்க்கறனால குழம்பு வந்து டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ இது எல்லாமே மசாலாவை நம்ம ஆற விட்டு அரைச்சி எடுத்துக்க போகிறோம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து நீங்கள் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புங்கிறதுனால தாராளமாக ஊற்றிக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அந்தளவுக்கு ஊற்றிக்கோங்க. இப்போ ஒரு அரை ஸ்பூன் வந்து வெந்தயம் சேர்த்துக்கோங்க. ஒரு அரை ஸ்பூன் வந்து கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கோங்க. இது நல்லா வந்து பொரிஞ்சு வரட்டும். இப்போ ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க.
இப்போ பூண்டும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பூண்டு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு மிளகாயை கிள்ளி போட்டிருக்கேன், வரமிளகா. இது நல்லா வதங்கி வரணுங்க. சும்மா ஒரு வதக்கு வதக்குங்க. இப்போ வந்து நீங்கள் வந்து வதக்கி வச்சுருக்க கத்திரிக்காயை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இது ஆல்ரெடி அரைவாசிக்கு வந்து நல்லா வதங்கி வந்திருக்கு. இது ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. இந்த டைமில் நீங்கள் வந்து மசாலா அரைச்சி வச்சுருக்க மசாலாவை சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மசாலா வந்து நம்ம இதில் ஊற்றிடலாம். இது ஊற்றுனதுக்கப்புறம் இந்த மிக்சி ஜாரை கழுவி ஊற்றிக்கோங்க. தண்ணி உங்களுக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. ஊற வச்சு நீங்கள் புளி தண்ணியை கரைச்சி எடுத்து இதில் சேர்த்துக்கோங்க. இந்த டைம்லேயே சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கரைச்சி விட்டுடலாம். இப்போ இந்த டைமில் உப்பும் சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த கத்திரிக்காயில் வந்து உப்பு எல்லாம் பிடிச்சி வேகணும். ஸோ அதனால் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உப்பு எல்லாம் சேர்த்திட்டோம். இப்போ வந்து நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ண போகிறோம். Low and medium flame, high flame வேண்டாம். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு லோ ஃப்ளேமில் வச்சு கூட நீங்கள் ஒரு 20 நிமிஷம் வரைக்கும் குக் பண்ணி எடுத்துக்கோங்க. பண்ணிங்கன்னா பாருங்கள், நல்லா குழம்பு வந்து நல்லா திக்காக வந்துருச்சு. இப்போ கத்திரிக்காயும் நல்லா வெந்து சாஃப்டாக வந்திருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கனாலே தெரியும் கத்திரிக்காய் எந்தளவுக்கு வந்திருக்குன்னு. எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு குழம்பு. இப்போ இந்த குழம்பு வந்து நமக்கு வந்து வச்சு சாப்பிட்டாலும் கெட்டு போகாது. தேங்காய் நீங்கள் கொஞ்சம் கம்மி பண்ணி சேர்த்தும் போது உங்களுக்கு இது கெட்டு போகாது. புளித்தண்ணி கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துக்கோங்க. அப்போ வந்து உங்களுக்கு 1 வீக்குனாலும் நீங்கள் ஒரு ரைஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா போதும். குழம்பு வச்சிட்டிங்கன்னா ரைஸ் வந்து நம்ம டக்குன்னு பண்ணி இந்த குழம்போடு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க காரக்குழம்பு. இப்போ வந்து எல்லாமே சூப்பராக வெந்து வந்துருச்சுங்க. அவ்வளோதாங்க. கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ பாருங்கள், அப்படியே சூப்பராக இருக்குங்க. நல்லா ரைஸு சுட சுட சாதத்தோடு இது போட்டு சாப்பிடுங்க. எவ்வளோ சாதம் இருந்தாலும் பத்தாது, அந்தளவுக்கு சூப்பராக வந்திருக்குங்க. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ்.